திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவசிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் பணிந்து போற்றி, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி, இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவாய்மூர் என்ற தலம். இது சோழ நாட்டு தென்கரை தலம். இதுல இருக்கக்கூடிய பெருமான் வந்து ஆஹ் விடங்கத்தலம், அதாவது சப்த விடங்கத்தலங்கள்ல ஒன்றுங்கிறதுனால அவருக்கு நீல விடங்கர் என்கிறது திருநாமம். அதுக்கு அடுத்தது வந்து நடனம் வந்து கமல நடனம், இருக்கை வந்து ரத்ன சிம்மாசனம், சூரியன் வழிபட்ட தலம், வாய்மூரில் இருப்போம் வா என்று அஹ் அப்பர் பெருமானை இறைவன் உணர்த்தி அழைத்து சென்ற அரிய அஹ் தலம். ஆஹ் சுவாமி பேரு வாய்மூர்நாதர். அம்பாளுக்கு க்ஷீரோபவசனி அல்லது பாலின் நன்மொழியாள். தலவிருட்சம் பலா, தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம். ஞானசம்பந்த பெருமான் அப்பர் சுவாமிகள் ரெண்டு பேருமே பாடியிருக்காங்க. கோயிலுக்கு எதிரில் குளம், கரையில விநாயகர், மூன்று நிலைகளோடு உள்ள ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி இருக்கு. அப்புறம் வந்து நல்ல கோஷ்ட மூர்த்தங்களை எல்லாம் பார்த்து நடராஜர் சபையும் இருக்கு. அழகான நடராஜ மூர்த்தியும் பார்க்கலாம். நவக்கிரகங்கள் வந்து இந்த தலத்துல ஒரே வரிசையில இருக்குது. ஆஹ் மூலவருக்கு தெற்க தியாகராஜர் இந்த நீல விடங்கர் சன்னதி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆஹ் வடபால் வந்து வேதாரண்யேஸ்வரர் வந்து தரிசனம் தருகிறார். ஆஹ் மூலவர் வந்து அழகான ஒரு தோற்றம். ஆஹ் தட்சிணாமூர்த்தி வந்து ரிஷபத்தின் மேல இருக்கிறாரு. ஐப்பசி மாச பிறப்பன்னைக்கு தியாகராஜருக்கு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். இதுக்கு பக்கத்துலதான் எட்டுக்குடி, திருக்கோளிலி போன்ற தலங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரி என்ற அளவில இப்போது அதை சிந்தித்துக் கொண்டு இப்போது ஆஹ் பதிகத்தை பார்க்கலாம். ஆஹ் சிவபெருமான் சண்பை வேந்தருக்கு திருவாய்மூரில் அம்பிகையுடன் கூடிய மன்னிய ஆடல் காட்டுகிறாரு. அதை அவர் மொழிவேந்தருக்கு காட்டி போற்றி பாடி அருளியது இந்த பதிகம். சரி, இப்ப அதை பார்க்கலாம். முதல் பாடல். தளிரிள வளரென உமை பாட தாளமிட ஓர் கழல் வீசி கிளர் இளமணி அறவரை ஆர்த்து ஆடும் வேட கிரிமையார் விளர் இளமுலையவர்க்கு அருள் நல்கி வெந்நீர் அணிந்து ஓர் சென்னியின் மேல் வளர் இமை மதியமோடு இவரானீர் வாய்மூர் அடிகள் வருவாரே என்பது பாடல்.
சரி, இப்ப என்ன சொல்லுது? தளிர்களோடு கூடிய இளங்கொம்பு போன்ற உமையம்மை அவ அழகாக பக்கத்துல இருந்து பாடுறாங்க, தாளமும் இடுறாங்க அம்பாள். ஒப்பற்ற தழலை உடைய கையை அப்படி அம்பாள் பாடும்போது இவர் கையில தழல் வைத்துக் கொண்டு வீசி இல்லையா? அது தவிர மாணிக்க மணியை உடைய நாகம்னா நாகரத்னா இருக்கும் இல்லையா, அதை இடையிலே கட்டி ஆடக்கூடிய பொய் வேடத்தை உடையவர். கிரிமையார்னு கொடுத்திருக்கு இல்லையா, வேட கிரிமையார். அவருக்கு சொரூப நிலையில அவருக்கு நாம ரூபம் கிடையாது, அதனால இப்படி சொல்லியிருக்காங்க. தம்மை விரும்பும் பருத்த ஆஹ் தேகத்தை உடைய பெண்களுக்கு அருள் நல்கி திருநீர், முதல்ல பெண்களுக்கு, இது வந்து அகத்துறையில இருக்குது இந்த பதிகம். அருள் நல்குகிறார் பெண்களுக்கு, அப்புறம் திருநீர் பூசி முடிமேல் பிறை அணிந்து காட்சி தருகிறார். யாரு? வாய்மூரடிகள். அவர் வருவார், வந்து பார்க்க வாங்க அப்படின்னு சொல்றார். சரி, ஆஹ் மன்னிய ஆடல் காட்டன்னு சேக்கிழார் சுவாமிகள் அருளியதை பார்க்கும்போது இவர் காணீர் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதுல உள்ள ககர உயிர்மை வந்து ஏட்டுல வந்து கெட்டிருக்கலாம், அதனால ரகர ஆஹ் கொடுத்திருக்காங்க இல்லையா? ஆஹ் காணீர்ங்கிறது பேரு ராணீர்னு வருது இல்லையா, அதுக்காக சொல்லியிருக்காங்க. காணீர்னு வச்சுக்கிட்டோம்னா பொருள் புரியுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இனி அடுத்து இரண்டாம் பாடல். வெந்தழல் வடிவினர் பொடி பூசி விரிதரு கோபண உடைமேல் ஓர் பந்தம் செய்து அரவசைத்து ஒலிபாடி பல பல கடைதோறும் பலி தேர்வார். சிந்தனை புகுந்து எனக்கு அருள் நல்கி செஞ்சுடர் வண்ணர்தம் அடிபரவ வந்தனை பல செய்ய இவர் ஆணி வாய்மூர் அடிகள் வருவாரே அப்படிங்கிறது பாடல். சரி, என்ன சொல்கிறது பாடலின் கருத்து அப்படின்னு பார்த்தா, தழல் போன்ற திருமேனி உடையவர், திருநீறு பூசியவர், ஆஹ் விரித்து அணிந்த கோவண ஆடை மீது பாம்பை அரைஞானாக கட்டியிருப்பவர் இல்லையா? ஆஹ் பந்தம் செய்து அரவசைத்து இல்லையா, அதான் அரவுங்கிறது நாக நாகத்தை கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒலி பாடி வேத ஒலி இசைத்து கொண்டு பல பல வீடுகளுக்கு சென்று பலியேற்பவர். சரி, அவர் எப்படி இருக்காருன்னா செஞ்சுடர் வண்ணராக இருக்கிறார். அந்த வாய்மூர் அடிகள் என் சிந்தனை புகுந்தார். நம்மெல்லாம் கூப்பிடல, தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் அப்படின்னு சொல்வார்லே மணிவாசக பெருமான். அது மாதிரி சுவாமி வந்து ஆஹ் தானா வந்து நம்ம மனசுக்குள்ள வந்துட்டாரு.
சரி, அப்படி வந்தவர் என்ன செய்வாரு அப்படின்னு பார்த்தா, எனக்கு அருளை நல்கி அப்புறம் தன்னோட அடியை பரவி வழிபாடு செய்யும் படியாக வருகிறார், காணுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த சிந்தனையில பெருமான் இருக்கிறார் இல்லையா? சிந்தனை நிந்தன காக்கி நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி என்று மணிவாசக பெருமான் சொல்லியிருப்பார். பதினோராம் திருமுறையில சேரமான் பெருமாள் நாயனாரும் சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன் செப்பனா அமைத்தேன் என்று அவரும் பாடியிருப்பார். இந்த சிந்தனைங்கிற சொல்ல அவங்களும் கையாண்டிருப்பாங்கிறத பார்த்து கொள்ளலாம். சரி, அப்ப உள்ளம் உருகுனா சுவாமி வந்து கண்டிப்பா உடனாவர் அப்படிங்கிறத மிக அழகாக நம்முடைய சாத்திர நூலாகிய திரு உந்தியார்ல தெளிவா நமக்கு எடுத்து காட்டியிருப்பாங்க இல்லையா? உள்ளம் உருகில் உடனாவர் என்று தெளிவா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி சுவாமி வந்து நமக்கு மனசுல எப்போதும் தானே உள்ள வந்து அதை உருகும்படி செய்து கூடவே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மனசுல வைத்துக் கொள்ளணும். சரி, இனி அதற்கு அடுத்த பாடல். பண்ணில் பொழிந்த வீணையர் பதினெண்கணமும் உணரா நஞ்சுண்ண பொலிந்த மிடற்றினார் உள்ளம் உருகின் உடனாவர் சுண்ண பொடி நீர் அணி மார்பர் சுடற்பொன் சடைமேல் திகழ்கின்ற வண்ணப் பிறையோடு இவரானீர் வாய்மூர் அடிகள் வருவாரே அப்படிங்கிறது பாடல். சரி, பண்ணில் இல்லையா, பண்ணிசை பொருந்திய வீணையை உடையவர், பண்ணொன்ற இசை பாடுபவர் இல்லையா? சரி, அது மட்டும் இல்லாம பதினெட்டு தேவகணங்களும் உணராத வகையில நஞ்சு உண்டவர், அதனால கருத்த மிடற்றினை உடையவர். அதனால இத பிரதோஷத்துக்கு பாடலாம். அடுத்த வரி ரொம்ப அற்புதமான வரி, உள்ளம் உருகில் உடனாவார் இல்லையா? நம்ம மனசு உருகணும், கனகல்லா இருக்கக்கூடாதுன்னு அருணகிரிநாதரும் சொல்லுவார். மணிவாசக பெருமான நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம இறைவனை உணராத வரைக்கும் கனகல்லாகவும் ஆஹ் கல்லாகவும் இருக்கு இல்லையா அப்படிங்கறத நம்ம ஞானிகள்லாம் நமக்கு சொல்றாங்க. ஆனா நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறம் உருகும் பாத்தீங்களா, அப்ப அது கல்லாக இருக்காது, மாறிடும். சரி, ஆக அந்த பெருமான் அவர் எப்படி அந்த உள்ள உருகில் உடனாவர் அப்படிங்கிறத நமக்கு அந்த சாத்திர நூல்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள முருகில் உடனாவர் அல்லது தெள்ள அரியர் என்று உந்தி பெற சிற்பரச் செல்வர் என்று உந்தீபரன்னு அருளிப்பார் திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார். அது வந்து சிவஞான போதத்துக்கெல்லாம் காலத்தால் முற்பட்ட நூல், அதுல சொல்லியிருப்பார். சரி, அதற்கு அடுத்தார அழகாக அஹ் திருநீர் அணிந்திருக்கிறார். பொற்சடை மேல பிறையை சூடி இருக்கிறார். அவர் வாய்மூரில் இருக்கிறார். அவர் வருவார், வந்து பார்க்க வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா நஞ்சு உண்டும் பொலிந்த மிடர்னு ஏன் சொல்றேன்னா, ஒருத்தங்க நஞ்சு உண்டா கண்டிப்பா அவங்களுக்கு இறப்பு வரும். ஆனா நஞ்சு உண்டும் சாவாம ஒருத்தர் இருக்காருங்கிறத உணர்த்துறதுக்காக பொலிந்த மிடரு என்று எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, ஆக அதையெல்லாம் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லி நாம் பாடினோம் என்றால் அந்த பெருமான் வழிபட்டோம் என்றால் கண்டிப்பாக வருவார் என்று சொல்லி இருக்கிறார். இனி நான்காம் பாடல். எரிகிளர் மதியமோடு எழில் நுதல் மேல் எரி பொறி அரவினோடு ஆறு மூழ்க விரிகிளர் சடையினர் விடையேறி வெறுவ வந்து இடர் செய்த விகிர்தனார் புரிகிளர் பொடியணி திரு அகலம் பொன் செய்த வாய்மையர் பொன்மிளிரும் வரியரவு அரைக்கசைத்து இவராணி வாய்மூர் அடிகள் வருவாரே அப்படிங்கிறது பாடல். சரி, அந்த பாடல என்ன சொல்றாருன்னா, சடை மேல நெருப்பு போல இருக்குதான் சந்திரன். அப்புறம் நெற்றியோட மேற்பகுதியில சுவாமி என்ன செஞ்சிருக்காராம், பாம்பையும் கங்கையையும் அணிந்து விடையில ரிஷப வாகனத்துல ஏறி வந்து பெண்களாகிய எங்களுக்கெல்லாம் இடர் செய்தார் இல்லையா. அவரை பார்த்து நாங்க இந்த அகத்துறையில பாடியிருக்காங்க. அடுத்து திருநீர் அணிந்த மார்புடையவர், சத்திய வடிவம் இல்லையா, வாய்மையர், வாய்மை வடிவம். அவர் அழகானதொரு அரவு அந்த நாகத்தை அரைக்கசைத்து வருவார், காணுங்கள் என்று காட்டுகின்றார். நமக்கு காட்டும் உபகாரமாக இருக்கிறது இந்த பதிகமே. நமக்கு காட்டும் உபகாரம். நமக்கு அதை நம்ம காண வேண்டும். நம்ம காணும் போது ஞானசம்பந்த பெருமானும் கூடவே இருந்து காண்பார். சரி, பொறினா படப்பொறின்னு நமக்கு தெரியும், நாகத்தோட பொறி. அதுக்கு அடுத்தால அகலம் அப்படிங்கிறது மார்பை குறிக்கும் அந்த சொல் வந்து. அதுக்கு அடுத்தாற் போல ஆமா ஆஹ் இடையிலே நாக நாகத்தை அசைத்து கொண்டு வருவார் என்று நமக்கு அதிலே காட்டியிருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். அஞ்சன மணிவனம் எழில் நிறமா அகமிடர் அடிகொள உடல் திமில நஞ்சினை அமரர்கள் அமுதம் என நண்ணிய நறுநுதல் உமை நடுங்க வெஞ்சின மால் கழி யானையின் தொகுல் வெறுவுற போர்த்து அதன் நிறமும் அகுதே வஞ்சனை வடிவினோடு இவராணீர் வாய்மூர் அடிகள் வருவாரே என்பது பாடல். சரி, அப்போ நஞ்சினை கண்டு தேவர்கள் எல்லாம் நடுங்கி அஹ் சுவாமிகிட்ட வந்து வேண்டுதாங்க, எங்களை காப்பாத்துங்க. அப்போ அதை அமுதமாக உண்டு இல்லையா, நீலமணி போன்ற அந்த கண்டத்தை உடையவர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது வந்து நம்ம பிரதோஷத்தப்போ பாடலாம். சரி, அது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த அதாவது அமுதம் போல அதான் உண்டார் சுவாமி வந்து. அம்பாள் பார்த்து நடுங்குறா, தேவர்கள்லாம் நடுங்குறாங்க. ஆனா சுவாமி வந்து அத உண்டார். நறுநுதலை உடைய உமையம்மை நடுங்க என்ன செஞ்சாரா, யானையோட தோலை பார்க்கிறவங்க எல்லாம் அஞ்சுபடி உரித்து போர்த்தினார். அது அது உரிக்கிறதும் கஷ்டம், போர்த்துறதும் கஷ்டம். போர்த்தனா நிச்சயமா மரணம் தான். அதை போர்த்தியும் சுவாமி இருக்காருன்னா அது அவருடைய பராக்கிரமத்தை நமக்கு எடுத்து உரைக்கிறது, சிவ பராக்கிரமத்தை நமக்கு எடுத்து உரைக்கிறது. சரி, அப்போ அப்படி போ போர்த்தன அந்த அடிகள் ஆஹ் வஞ்சனை வடிவோடு பெண்களின் மனம் கவர வர. பெண்கள்னா என்ன, எல்லா ஆன்மாக்களும் பெண்கள் தானே, அதனால எல்லாரோட மனதையும் கவர வருவார் என்று சொல்லுகிறார். அஞ்சனம் என்பது கருநிறத்தை குறிக்கிறது. ஆஹ் அடுத்தால அகம் மிடரு அப்படிங்கிறது கழுத்து, கழுத்தை குறிக்குது. அதற்கு அடுத்தாற் போல திமிலம் அப்படிங்கிற சொல் வந்து பேர் ஒலியை குறிக்குது. அந்த கடல்ல அதை கடையும் போது உண்டான ஒலியை சொல்லியிருக்கு. சரி, இனி ஆறாம் பாடல். அல்லிய மலர் புல்கு விரி குழலார் களலினை அடி நிழலவை பரவ எல்லியம் போது கொண்டு எரி ஏந்தி எழிலோடு தொழில் அவை இசைய வல்லார் சொல்லிய அருமறை இசைபாடி சூடு இளமதியினர் தோடு பெய்து வல்லியம் தோளுடுத்து இவராணீர் வாய்மூர் அடிகள் வருவாரே என்பது பாடல். என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், அடுக்கடுக்கான இதழ்கள் இல்லையா, அதை உடைய மலர்களை சூடிய விரிந்த கூந்தலை உடைய பெண்கள் தன்னோட திருவடிகளை பரவ சுவாமி வந்து இரவில எரியேந்தி ஆடக்கூடிய ஆடுகிறார் இல்லையா, அவர் வந்து அந்த பெண்கள் வந்து பரவுதல், அதாவது பாடி வழிபடுதாங்க இல்லையா, அதை ஏற்றுக்கொள்கிறார். அடுத்து வேதங்களை பாடிக்கொண்டு இள பிறையை அணிந்து கொண்டு ஒரு காதுல தோல் தோடு அணிந்து கொண்டு புலி தோலை உடுத்து கொண்டு வருவார், அவரை காணுங்கள் என்று சொல்லுகிறார்.
ஆஹ் ரெண்டாம் திருமுறையில இதுக்கு தொண்ணூத்தி நாலாவது பதிகத்திலையும் நம்ம பார்த்தோம். ஆஹ் நள்ளிருள் மகளிர் நின்று ஏத்த ஏத்தமான வாழ்க்கை அது உடையார் அப்படின்னு பார்த்தோம். சரி, அடுத்து மகா சம்ஹார தாண்டவத்தை பல்வேறு கூறுபாடுற்ற சக்திகள் ஒருங்கு சேர்ந்து காணும் உண்மையை இந்த பாடல்ல எடுத்து காட்டுகிறார். ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை நமக்கு தந்திருக்கிறாரு. நாலாவது வரியில வரக்கூடிய வல்லியம் என்று சொல்லி புலி, அந்த புலி தோலை உடுத்ததை சொல்லுது நமக்கு. இனி ஏழாம் பாடல். கடிபடு கொன்றை நன் மலர் திகழும் கண்ணியர் விண்ணவர் கனமணி சேர் முடிபில்கும் இறையவர் மருகில் நல்லார் முறை முறை பலிபெய முறுவல் செய்வார் பொடியணி வடிவொடு திரு அகலம் பொன் என மிளிர்வதோர் அரவினோடும் வடிநுனை மழுவினோடு இவர் ஆனீர் வாய்மூர் அடிகள் வருவாரே என்பது பாடல். மனம், கடின மனம், மனம் கமழும் கொன்றை மலர், அந்த மாலையை தலையில் அணிஞ்சிருக்கிறார். இண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அணிஞ்சிருக்கார். அப்புறம் தேவர்கள் எல்லாம் ஆஹ் தலையில சூடிய அந்த ஆபரணங்கள்ல பதித்த மணிகளின் ஒளி சிதறும் திருவடி உடையவர். ஏன்னா அவங்கெல்லாம் இவர் திருவடியை வணங்கும் போது திருவடியில அந்த ஒளி புற சிதறுது. அடுத்தால வீதிகள்ல பெண்கள்லாம் பலியிடலை கண்டு முறுவல் செய்கின்றார். திருநீர் அணிந்திருக்கின்றார். பொன் போல் மிளிரக்கூடிய பாம்பணிந்த மார்புடையவர். கூறிய மழு ஆயுதத்தை ஏந்தி வாய்மூர் இறைவர் வருவார் பாருங்கள் என்று சொல்லுகிறார். கண்ணியர் என்ற சொல் வந்து தலையில சூடக்கூடிய மாலையை குறிக்கும். சரி, அடுத்து மணிமுடி அப்படின்னா நல்ல ஒளியை சிதறக்கூடியது அப்படின்னு குறிக்குது. பொடினா திருநீரை குறிக்கும். வடினா வடிநுனை மழுங்கிறது கூர்மையான மழு ஆயுதம் என்று சொல்லுகிறது. இனி எட்டாவது பாடல் ராவணனுக்கு. கட்டினை புதுமலர் கமழ் கொன்றை கண்ணியர் வீணையர் தாமும் அகுதே என் துணை சாந்தமோடு உமை துணையா இறைவனார் உறைவதோர் இடம் வினவில் பட்டினை அகல் அல்குல் விரிகுழலார் பாவையர் பலி எதிர் உணர்ந்து பெய்ய வட்டனை ஆடலோடு இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே என்பது பாடல். கட்டினை புதுமலர் இல்லையா, இணை இணையாக கட்டக்கூடிய புது பூக்கள், அதை வச்சு கட்டின மாலை, அந்த கொன்றை இல்லையா, கண்ணி ரெண்டு ரெண்டு பக்கம் பூ வச்சு, சில மாலையை ஒரு பக்கம் மட்டும் வச்சு கட்டுவாங்க, ஆஹ் சிலது வந்து ரெண்டு பக்கமும் வச்சு கட்டுவாங்க. அதான் இணை இணையாக வச்சு கட்டுறது, கட்டு இணை இணையாக கட்டுவது.
அதை அணிந்திருக்கிறார். அதற்கு அடுத்தாற் போல வீணை வாசிப்பவர் இல்லையா, வருந்தடல் மிழ எம் இறை நல் வீணை வாசிக்குமேன்னு சொல்லுவாங்க இல்லையா, திருப்பியும் சிருஷ்டி பண்றதுக்கு சுவாமி வீணையை வாசிக்கிறார். அதற்கு அடுத்தால அவர் சந்தனம் அணிந்து, சாந்தமோடுன்னு கொடுத்திருக்கலையா, சந்தனம் அணிந்து உமையம்மையை உமையம்மையோடு அந்த தலத்துல உரைகின்றார். அது எந்த தலம்? வாய்மூர். பட்டாடை அணிந்த தாருகாவனத்து பெண்களிடம் பலி கேட்டு அவர்களை மயங்குமாறு செய்து தாளமிட்டு சதுராடக்கூடிய வாய்மூர் இறைவர் அவர் வருவார் காணலாம் என்று சொல்லுகிறார். எட்டுணை இல்லையா, ரெண்டாவது வரியில எண் கூட்டல் துணை, அதாவது எண் மடங்கு அப்படிங்கிறத எடுத்துக்கிடலாம். பட்டிணைந்தன்னா பட்டு இசைந்த இல்லையா. பாவையர்னா நமக்கு தெரியும் தாருகாவனத்துல இருக்கக்கூடிய பெண்கள். நான்காவது வரியில வட்டணைங்கிறது வட்டம் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். தாளம் போடுறது அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சரி, இப்போது ஒன்பதாவது பாடல். ஏன மறுப்பினோடு எழில் ஆமை இசைய பூண்டு ஓர் ஏரேறி கானமதி இடமா உரைகின்ற கள்வர் கனவில் துயர் செய்து தேனுண மலர்கள் உந்தி விம்மி திகழ் பொன் சடை மேல் திகழ்கின்ற வானநல் மதியினோடு இவர் ஆணீர் வாய்மூர் அடிகள் வருவாரே என்பது பாடல். அதாவது ஏனம்னா நமக்கு தெரியும் பன்றி, பன்றி கொம்போடு, மறுப்புனா கொம்பு, அதோடு ஆமை ஓட்டையும் அணிந்திருப்பவர் இல்லை. இது திருமுறையில பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். அதையே இங்கேயும் சொல்லி ஆஹ் காட்டை இடமாக கொண்டு உரையக்கூடிய இந்த பெருமான் நம் உள்ளங்கவர் கள்வர் என்று சொல்லிடுறார். காணாமது இடமா உரைகின்ற கள்வர் இல்லையா, நம்ம உள்ளத்தையும் கவர்கின்ற உள்ளங்கவர் கள்வர். அதுக்கு அடுத்தாற் போல கனவில் வந்து நமக்கு துன்பத்தை விளைவித்து தேன் பொருந்திய மலர்கள் அணிந்து அந்த அழகான ஜடை மேல பிறை அணிந்து நமக்காக வாய்மூர் இறைவர் வருவார் காணுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அகத்துறை இல்லையா, அதான் அப்படி இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் ஆமா, இதுல வந்து ஆனா ஆஹ் ஆமா இந்த பாடல் பார்த்தாச்சு. இனி ஒன்பது பத்தாவது பாடல். ஆஹ் சூடல் வெண் பிறையினர் சுடர் முடியர் சுண்ண வெண் நீட்டினர் சுடர் மடுவர் பாடல் வண்டிசை முரல் ஒன்றையந்தார் பாம்போடு நூலவை பசைந்திலங்க கோடனன் முகிழ் விரல் கூப்பி நல்லார் குறையுறு பலி எதிர் கொணர்ந்து பெய்ய வாடல் வெண்டலை பிடித்திவரானீர் வாய்மூர் அடிகள் வருவாரே. அதாவது பிறையை சூடி சுடர் முடியோடு, அதாவது ஒளி வீசும் முடியோடு திருநீர் பூசியவராக மழுவை ஏந்தி கொன்றை மாலை சூடியவராக, அவருக்கு அது அது கொன்றை பூக்கு அவர் தான் அதி தெய்வம். அடுத்து பாம்பு முப்புரி நூல் இதெல்லாம் அணிந்து காந்தள் இல்லையா போன்ற முகிழ்த்த கையினராகி தாருகாவன முனி அஹ் பத்தினிகள் பலி பெய்யுமாறு பிரம்ம கபாலத்தை ஏந்தியவராக வாய்மூர் அடிகள் வருவார் பாருங்கள் என்று சொல்லுகிறார். சரி, அதுல வந்து பசைந்து இலங்க இல்லையா, ரெண்டாவது வரியில பசைந்துன்னா பற்றின்னு அர்த்தம். சரி, கோடல் அப்படிங்கிறது வெண்காந்தள் மரத்தை குறிக்கும். சரி, அது வந்து பெண்களோட செவ் விரல்களுக்கு ஒப்பாயிற்று அப்படின்ட்டு, முகிழ்னா அரும்புன்னு அர்த்தம். சரி, ஆக அஹ் பெருமான் இப்படி வந்தார் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. தாருகாவனத்து ரிஷி பத்தினிகள்கிட்ட பலி ஏற்க வந்தது இதுல சொல்லியிருக்கார். அடுத்து நிறைவு பாடல். திங்களோடு அறுவரை பொழில் சோலை தேன் நலம் காணல் அந்திருவாம் திருவாய்மூர் அங்கமுடு அருமறை ஒலி பாடல் அழல் நிற வண்ணர்தம் அடிபரவி நங்கள் தம் வினைகடம் மொழிய வல்ல ஞான சம்பந்தன் தமிழ் மாலை தங்கிய மனத்தினால் தொழுதெழுவார் தமர் நெறி உலகுக்கோர் தவநெறியே என்று சொல்லுகிறார். அதாவது திங்கள்னா சந்திரன், சந்திரனை சென்று தொடுற அளவுக்கு மதில்கள்லாம் உயர்ந்து இருக்கு, சோலைகள்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. அந்த திருவாய்மூர்ல வேதங்கள் இல்லையா, அங்கமோடு அருமறை நான்கு வேதங்கள் ஆறு அங்கங்கள் இல்லையா, அதெல்லாம் பாடல்களின் பொருளா இருக்கக்கூடிய அந்த தீவண்ணரோட திருவடிகளை பரவி நம் வினையெல்லாம் கெடும்படி ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இந்த பாடல்களை நல்ல மனதோடு பெருமானை தொழும் அடியவர்கள் எந்த நெறியில இருக்காங்கன்னா மேலான தவ நெறியில இருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
அதுக்கப்புறம் வரை பொழி இல்லையா அப்படின்னா மலையில உள்ள சோலைகளை குறிக்குது. மறை ஒலின்னா எப்போதும் வேத முழக்கம். ஆஹ் அப்ப இந்த எழுவார் தமர் நெறி இல்லையா, எழுவார்க்கு தமர் நெறி உலகுக்கு தவ நெறி என்று அழகா எழுவார் நெறி, எழுவார்க்கு தமர் நெறி, உலகுக்கு தவ நெறி என்று அழகாக சொல்லி இருக்கிறார். அஹ் அவர்தான் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு அப்பர் சுவாமி சொன்னது போல அவர் தினந்தோறும் பதிகத்தால் வழிபட வேண்டும் என்பதை அது ஒரு தவம் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை முதற்கண் செலுத்தி, அடுத்து இதை ஆர்வமோடு ஆஹ் ரொம்ப ஒரு அக்கறையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சைவம் டாட் ஆர்கில் பொறுப்பாளர்கள், ஆஹ் அன்பர்கள் மற்றும் செவி மடுக்கக்கூடிய சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம்.